ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இந்த மாதம் அநேக தேவைகள் உள்ள மாதமாக இருக்கிறது. கிறிஸ்மஸ் வந்தாச்சு. எல்லார் வீட்லேயும் துணி எடுக்கணும், அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரும் என்ன செய்கிறோம்? பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நாள்லையும் அந்த பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் கண்டிப்பாக. ஏன்னா ஆண்டவர் நம்மை பலுகி பெருக பண்ணும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை ஒரு பெருக்கம் வேணும் என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். அந்த பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே நம்முடைய கூடாரங்களிலே நிறைவாய் கொடுக்க போகிறார். எதுலெல்லாம் ஒரு பலுகி பெருகணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிங்களோ அந்த பெருக்கத்தின் ஆசீர்வாதங்கள் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தின் முன்பகுதி. தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி. நீங்கள் பலுகி பெருகி இந்த நாட்களில் அதை கீழ்ப்படுத்தி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னை ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். எத்தனையோ காரியத்தில் நீங்களும் நானும் சோர்ந்து போயிருக்கலாம். ஒரு பெருக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லி கலங்கி போய் நிற்கலாம். கற்பத்தின் கனி இல்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி நிற்கலாம். நான் எப்படி இருந்தேனோ அப்படியே தான் என்னுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது, ஒரு பெருக்கங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கிறவர்களாய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பலுகி பெருக பண்ணும் காரியத்தை உன்னதத்திலிருந்து அவர் செயல்படுத்த போகிறார். ஏன்னா முதல் தொடக்கத்திலே பார்க்கிறோம், அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் அவர் படைச்சு என்ன சொல்றாரு, நீங்கள் பலுகுங்க பெருகுங்க கீழ்ப்படுத்துங்க அதை ஆளுகை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அங்கே நமக்கு ஒரு அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இந்த நாட்களில் ஒரு பெருக்கம் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாக கடந்து வரப்போகிறது. அந்த பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு பெருக்கத்தை கொடுக்க போகிறாரு. கற்பத்தின் கனி இல்லாத சூழ்நிலை நீங்கள் இருக்கலாம். கற்பத்தின் கனியை கொடுத்து உங்களுடைய குடும்பத்தில் ஒரு பெருக்கத்தை கொடுக்க போகிறாரு. இந்த நாட்களில் எதெல்லாம் வேணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கீங்களோ அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் தேவன் கொடுக்க போகிறார். யாபேசின் ஜெபத்தை கேட்டு அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணுகிறவர் இன்றைக்கு உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணும்படியாக, பலுக பண்ணும்படியாக, அநேகருக்கு நீ ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் மாற்றும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஏன் சோர்ந்து போயிருக்கீங்க? ஆண்டவரே, நானும் வருஷம் வருஷம் என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கம் வராதான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு முடிய போகிறது ஆண்டவரே, இதுலையாவது எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வராதா என்று சொல்லி ஏங்கி தவிக்கீங்களா? இந்த கடைசி மாச எண்டுக்குள்ளாக நீங்க அந்த பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா தேவனாகிய கர்த்தரே நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க பலுகி பெருகணும், நீங்க ஆசீர்வதிக்கப்படணும். நீங்க ஆசீர்வதித்தா மாத்திரம் இல்லை, அதை கீழ்ப்படுத்தி நீங்க செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே ஒரு அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இதனால அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் ஆண்டவர் உங்களை நிரப்பி ஆளுகை செய்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளில யாரெல்லாம் ஒரு பெருக்கம் இல்லைன்னு சொல்லி ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கத்தை கொடுங்க. தொழிலில் ஒரு பெருக்கம் வேணும், குடும்பத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கம் வேணும் ஆண்டவரே. இந்த நாட்களை கைடிச்சிற பிரயாசங்களை ஒரு பெருக்கம் வேணும் ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்களை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற காரியத்துல ஒரு பெருக்கம் வேணும் ஆண்டவரே. இந்த நாளில் உமக்கென்று எழும்பி ஜொலிக்கிற பிள்ளைகளாய் மாற்ற இந்த நாளில் இவர்களை நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி இவர்களை ஆசீர்வதித்து பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.